ாய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் நான் அவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரோதி வருடத்தில் குறுப்பெயர்ச்சியை யார் எதிர்பார்த்துட்ருக்காங்களோ கண்டிப்பாக மீனராசிக்காரங்க கண்டிப்பாக எதிர்பார்த்துருப்பாங்க ஏழரை சனியின் மாற்றங்கள் அது அது ஏழரை சனியின் தாக்கங்களும் அதனுடைய அதிர்வலைகளும் எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்துட்ருக்கு இருக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு இதுக்கு ஒரே ஒரு தீர்வு ஒரு குரு பயிற்சி நம்மளுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு என்ன அலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ கூட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சரியாக காலை பதி பதினொன்று ஐம்பத்தாறுக்கு பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு கண்டிப்பாக காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு குரு பகவான் மேஷ ராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் தன்னுடைய ரிஷபராசிலேருந்து ஐந்து ஏழு ஒம்பது ஆகிய பார்வைகள் கண்ணிக்கும் விருச்சகத்துக்கும் மகரத்துக்கும் மூணு இடத்துல மூன்று ராசிகளை பார்க்கும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிக சுபிட்சமான பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார் குரு பகவான் இப்போ மற்ற ராசியை பார்த்தரெல்லாம் மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல செயலும் தைரியமும் கெட்டிக்காரர்களும் நிறைய விஷயத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் மிக துல்லியமான மற்றும் ஒரு நேர்த்தியான ஒரு மனிதர்கள் அப்படின்னு சொன்னால் மீனராசி மீனராசி போல் ஒரு நல்ல மனுஷங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது ஏன்னா குருவோட வீடு இருக்கிறதுனால தவறான வழிக்கு சென்னால் கூட இது தவறு அப்படின்னு சொல்லி பேக் அடிக்கிற ஆளுங்களும் அவங்க தான் அதாவது திரும்பி போகிற ஆளுங்களும் அவங்க தான் இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு மனசளவில் தன்னுடைய விஷயங்களை பகுத்து ஆராயக்கூடிய அறிவு அப்படி இருக்கிறவங்க அப்படிங்கிறது மீனராசிக்காரங்க மட்டுமே சூழ்நிலைக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடியதாக இல்லாம கான்ஸ்டன்ட்டா இதுதான் என்னுடைய கொள்கை இதுதான் என்னுடைய லட்சியம் இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறத கண்டிப்பாக உருவாக்குங்க எல்லாத்துக்கும் ஒரு ரெட்டை வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது மீன ராசிக்கு ஒரு ரெட்டை வாழ்க்கை நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் அந்த மாதிரி ரெட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லவனுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் இருக்கும்போது தான் ஒரு பிழைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கும் அது மாதிரி மீன ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை சாமர்த்தியமாக தன்னுடைய விஷயங்களையே கொண்டு போகிறாங்க தான் உண்மையான விஷயம் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சமானது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை மீனராசிக்காரங்க தத்தளிச்சு போராடினாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரே ஜீவராசி அப்படின்னு சொன்னா அது மீனராசி தான் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கடைசி வீடான தன்னுடைய கால புருஷனுக்கு கடைசி வீடான பன்னெண்டாம் வீட்டுக்கு ராசியான இந்த மீன ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் காத்திருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது அது முழு பதிவை நீங்கள் பார்க்கும்போது தெரியும் மீன ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மிக விரைவில் நீங்க கடந்து போகலாம் குருவோடைய நட்சத்திரம் ஆக இருக்கிறதுனால இப்ப மகர ராசி கும்பராசிக்கு எல்லாம் ஏழரை சனி வந்ததுன்னா அவங்க ஈஸியா சில இடத்துல கலந்து போறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கும் கஷ்டம் இருந்திருக்கும் இருந்தாலும் வெளியில தெரியாம கடின உழைப்பின் பேர்ல மகர ராசி கும்பராசி தப்பிச்சு போயிடுவாங்க தனசு ராசி மீன ராசி குருவோட வீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைனா கூட அது பெருசாக நினைப்பாங்க அது ஒன்று தான் அவங்களுக்கு பிரச்சனையே தவிர அதுக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக குரு ஆனவர் ராசி அதிபதியாக இருக்கும் போது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் முழு பதிவு ஃபாரினில் இருக்கிறவங்க வெளிநாட்டு தொடர்பில் வேலைகளில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே இந்த முழு பதிவை பாருங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஐஸ்வர்யா மேஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டில் இருக்கும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி மீனராசிக்காரங்க இப்ப கோச்சார நிலைப்படி இரண்டாம் இடத்துல இருந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போறார் அப்படிங்கும் போது நட்சத்திர வாரியாக உங்களுக்கு தசாபூத்தி பலன்களை கணக்கிடப்பட்டுள்ளது துல்லியமாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க என்ன தசா இருப்பு முதல்ல பிறந்திருக்கீங்க அந்த பிறந்த திசையில எத்தனை தசா இருப்பு இருக்குங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் முழு பதிவா நீங்க பாருங்க மீனராசி ரேவதி நட்சத்திரம் இது புதனுடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் பதினேழு வருடம் என்னோட கால்குலேஷனுக்கு ஒரு பதினஞ்சு வருடத்தை எடுத்துக்கிறேன் கேது திசை ஒரு ஏழு வருஷம் மொத்தம் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மனசு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் கலத்துற வகையில திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய காலங்கள்ல அவசரப்பட வேண்டாம் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்த்தே முடிவு செய்யுங்கள் அது ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழில் கேது உட்காந்து உங்களுக்கு ஒரு தடையும் தாமதமும் கண்டிப்பாக கொடுத்துருவார் கேது திசையில் திருமணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு விசேஷம் அல்ல ஆனால் உங்களோட குரு பார்க்க கேது இருந்துச்சு அப்படின்னா ஒரு கேல யோகத்தையும் உண்டாக்கும் அது இல்லாமல் அந்த கேது திசையில் திருமணம் போன்ற வாய்ப்புகளை ரொம்ப கம்மி பண்ணிக்கணும் ஏன்னா அந்த நேரத்துல கேது வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது களத்துற வகையில கேது இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை அதுல அதி திருப்தி அப்படிங்கறதெல்லாம் வரும் கணவன் மனைவிக்குடைய அன்யோனியம் அப்படிங்கிறது குறை ஆனா குரு எடுத்து வைக்கின்ற காலடி எடுத்து வைக்கின்ற மூணாம் இடம் சமசப்தமா தன்னுடைய ஐந்தாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கும் போது கண்டிப்பா கலத்திர வகையில திருமணம் ஆகக்கூடிய பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது பட்சத்தில் கலத்துற வகையில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் ஆனால் பொருத்தம் பார்த்தோ அதை மட்டும் பார்த்து மட்டும் இது பண்ணாதீங்க அவங்க திசா சந்திப்பு அவங்களுடைய ஜனன காலத்தில் உள்ள திசைகள் என்ன அவங்க யோக திசையை அவயோக திசையை எல்லாத்தையும் பார்த்து முடிவு செய்யுங்க உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ல நிறைய விஷயங்கள் இருக்கு அது எல்லாம் பொருத்தமாக இருக்கா அப்படிங்கறத ஆய்வு செய்து நல்ல ஜோதிட ஆய்வு செய்து பிறகு திருமணம் செய்வது ஒரு யோகம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோணும் ஏன்னா பார்வை வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல பதியிறது அப்படிங்கிறது ரொம்ப வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும் ஆனால் அன்யோனியம் குறைஞ்சாலும் அந்த பிரச்சனை குறையும் அதுக்கப்புறம் மூணாம் இடத்துல சமசப்தம தன்னுடைய ஒன்போதாம் பார்வையை செலுத்துறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா புது சொத்து புது செவ்வாய் மனையை பார்க்கறது அப்படிங்கிறது மனை வீடு மனை சொத்துக்கள் அப்படிங்கிறது தொழிலில் முயற்சிகளை வெற்று ப்ராஜெக்ட் தள்ளி போயிட்டே இருக்கே அப்படின்னா மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல நிலை உண்டாகும் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வாய்ப்புகளும் விசேஷங்களும் திடீர் யோகங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இல்லை ஆனா லக்ஷரியா வாழக்கூடிய நேரம் நிலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களோட பக்குவமான ஏழரை சனி அப்படிங்கிறது பக்குவத்தை கடந்த ஒரு விஷயமாக கண்டிப்பா இருக்கும் சில கஷ்ட நஷ்டங்களை தாண்டியே சில விஷயங்களை புரிதல் வரும் யார் எப்படி யார் எந்த இடத்துல என்ன மாதிரி பலன் படுப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க இருப்பீங்க ராகுப்பிடியில குரு இருக்கிறது அப்படிங்கிறது ஆறு மாசம் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாலும் ஆறு மாசம் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் நல்லபடியா இருந்து இப்போது மூணாம் இடத்துக்கு வருத்திங்கிறது பயப்பட வேண்டாம் ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த குரு மறைவு குருமா இருந்து பாக்குற இடத்த பலப்படுத்துவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த ராகு தன்னுடைய ஜென்மத்தில் உட்காந்து மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம் ராகுக்கு இது பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது எச்சரிக்கா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் சில வகையில் எதிர்பாராத பணங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஊசக்கூடக்கூடிய காலம் அடுத்தது சுக்கர திசை இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மூணுக்கும் எட்டுக்கும் உடைய திசை அப்படின்னு சொல்றதுனால மிகப்பெரிய அளவுல மீனராசிக்கு சுக்கர திசை பயன் தராதுனாலும் சில பேர்த்துக்கு இந்த சுக்கரன் மிகப்பெரிய அளவுல நல்லதும் கொடுத்துருப்பார் ஏன்னா இந்த ஜனன கால சுக்கரன் இருக்கிற இடத்தை பொறுத்தே பலன்கள் இருக்கும் ஆனால் திசை பொதுவாகவே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு சில பேருக்கு கவர்மெண்ட் உத்தியோகமும் கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஃபேம் நேம் அப்படிங்கிறதுலாம் அதிகமாக இருக்கும் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்பக்கூடிய கூடிய கூடியதாகவும் சில பேருக்கு வெளிநாட்டு பயணம் வெளிநாட்டு படிப்பு வெளிநாட்டு தூரதேச அமைப்பு அங்கேயே சிட்டிஷனாக வாழக்கூடிய நில அங்கே சிட்டிஷனாக இருந்து ப்ரொமோஷன் ஆகக்கூடிய நிலையும் கண்டிப்பாக இந்த சுக்கர திசையில் இருக்கும் மிகப்பெரிய வீடு வசதி வாகனம் ஆடை ஆபரணங்கள் எல்லாமே ரொம்ப ரிச்சாக லக்ஷுரியஸாக வாழக்கூடிய இடத்துல இருப்பீங்க ஆனால் இந்த சுக்கர திசை இவங்களுக்கு ஒரு சில கான்ட்ரவர்சியை உருவாக்கும் விமர்சனத்துக்கு உள்ளாகப்படுவீர்கள் சொந்த பந்தங்களால் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய திசையாக இந்த இருபத்தி ரெண்டுலேருந்து இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த சூரிய திசை அடுத்தது ஆறு வருஷம் நாற்பத்தி ரெண்டுலேருந்து இருந்து எட்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சூரிய திசையில கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த ஏழரை சனி பாதிப்பு சூரிய திசைக்கு ஆகாத ஒரு திசை அப்படிங்கும் போது எந்தெந்த நீங்கள் நீங்க எதிரிகள் பலமாகக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் விபத்து கண்டங்கள் மரண கண்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக எல்லா விஷயத்துலையும் இருக்கும் தூர தேச பயணங்கள் மற்றும் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது தொலைதூர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நன்மை கொடுக்கும் ரொம்ப அதிகமான இது கொடுத்துக்கும் போது ப்ரெஷர்ஸ் டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் அடிக்கடி உடல்நிலையில தொந்தரவு அப்படிங்கிறது ஏற்படும் மிகப்பெரிய அளவுல உங்களுடைய டாக்ஸேஷன் ஏதாவது படிக்க பண்ணாம இருந்தீங்கன்னா டாக்ஸ் பண்ணுங்க டேக்ஸு ப்ராப்பராக பே பண்ணுங்கள் இல்லை அரசாங்க வழியில் ஒரு சில உபத்திரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வந்துடும் இந்த குரு என்ன தான் இப்போ சூரிய திசைக்கு பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு லேட் மேரேஜுக்கு லேட் மேரேஜ் பண்ணி வைப்பார் புது பதவி ப அலங்காரம் புது ஊர் புது இடம் மாற்றம் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகும் கொஞ்சம் லாபத்தையும் கொடுப்பார் அதே சமயத்தில் உங்களுக்கு சங்கடத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த சூரிய திசையில் நடக்கும் சந்திர திசை பத்து வருஷம் சந்திர திசை நாற்பத்தெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த சந்திர திசையில பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த சந்திர திசை ஏழரை சனிக்கு ஒரு ஆகாத திசை ராகுவும் உங்களோட தலையில உட்கார்ந்துருக்கிறார் முதல்ல உங்க லக்னத்திலேயே ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும் குரு ஆனவர் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சந்திர திசையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார் அதே சமயத்துல உங்களுடைய பிரச்சனைகள் புது முயற்சிகள் புது வீடு புது இடம் அப்படிங்கிறது மாற்றம் கண்டிப்பாக உண்டு உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனைகளில் உருவாக்கக்கூடும் அதே மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த சந்திர திசை ஐந்து கூடிய ஒரு திசை அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் புத்திரர் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அதே சமயத்தில் உங்களுக்கு மூ அறிமுகம் இல்லாத முன்பின் அறிமுகம் இல்லாத மூன்றாவது நபர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஏற்பட்டே தீரும் இந்த சந்திர திசையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை உருவாக்குவதற்கு வழிபாடுகள் கடவுள் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது அதே மாதிரி சந்திர திசையில் சொத்து சுகம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும் தாயார் வழியில் கொஞ்சம் உடல்நிலையில கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் அதே மாதிரி வீட்டு பெண்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் அதனால ரொம்ப ஜாகிரதியாக இருங்க அடுத்தது செவ்வாய் திசை ஏழு வருஷம் ஐம்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் திசையில வீடு மனை யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும் அதே அளவுக்கு வருத்தத்தையும் பிரச்சனைகளும் கொடுக்கும் தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும் அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டல் செலவும் கொடுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களோட ஆரோக்கியமான உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க அதே மாதிரி உங்களுடைய மனசளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு காணக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் யோசித்து செயல்படுங்க மிகவும் எச்சரிக்கையும் கவனமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் வீடு வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது அடுத்தவர்களால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய மூணாவது நபர்களால் சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய நட்பு ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுத்துடும் ரொம்ப நிதானமும் கவனமாக இருக்கணும் அடுத்தது ராகு திசை பதினெட்டு வருஷம் அறுபத்தஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி மூணு வருஷம் இந்த ராகு திசையில் உங்களோட ஜனன காலத்து ஜாதகத்தில் ராகு இருக்கும் இடத்தை பொறுத்தே பலனை கொடுக்கும் இருந்தாலும் ராகு உங்களுடைய ராசிக்கே உட்கார்ந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய திசை அப்படின்னு சொல்லலாம் இந்த திசையில இந்த ஒரு வருட காலங்கள் குரு பயிற்சி உங்களுக்கு குருவானவர் அள்ளி கொடுத்தாலும் ஒரு பக்கம் இந்த சனியும் ராகுவும் உங்களுக்கு பிரச்சனையும் கவனத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் ராகு போல ஒரு கெடுக் கெடு கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கும் போது ராகு திசையில மாற்று கொஞ்சம் கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்க பிரச்சனைகளில் பிரச்சனைகள்ல கவனமா இருக்கணும் சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருக்கணும் சில விஷயங்கள்லாம் மனசில் மனசுல போட்டு வெம்பிக்காம பொறுமையா கடந்து போறதுதான் இந்த காலகட்டத்தில் புத்திசாலித்தனம் சில பேருக்கு இந்த ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து தொழில் வகையில எல்லா இடத்துலையும் பிரான்ச்சஸ் உருவாக்கி பெரிய முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுத்துடும் இது ராகு யோக ராகுவாக இருக்கும்போது நல்லதை பண்ணும் அவயோக ராகுவாக இருக்கும்போது தீமை பண்ணக்கூடிய நிலைமை இது உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை ஆய்வு செய்யணும் ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அதை பற்றி முழுக்க உங்களுக்கு சொல்லும் போது அது எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க சொல்லிடலாம் குரு திசை பதினாறு வருஷங்களே எண்பத்தி மூணு வயசுலேருந்து பதினாறு வயசு தொண்ணூத்தொம்போது வயசு வரைக்கும் இந்த குரு திசை ராசியாதிபதி திசை மிக நல்ல திசையாக இருப்பினும் அஷ்டம இது ஜென்மசனி வரப்போகின்ற என்ற காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது விரயசனியாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறதும் ராகு இதில் இருக்கிறதும் மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுத்தாலும் குரு பயிற்சி மூணாம் இடத்துக்கு வரும்போது புது முயற்சியில் வெற்றி புது தெம்பு புது உத்தியோகம் புது தொழில் சில பேத்துக்கு அமையும் இந்த வயசுக்கு மேலே புது தொழில் எங்கெங்க மேடம் இருக்குங்களா உங்களுடைய தொழிலை உங்களுடைய மகன் மகளுக்கு நீங்கள் எடுத்து கைட் பண்ணி சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக உருவாகும் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்து உங்களுடைய மகன் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடியதை பேரம்பேத்திகளை பார்க்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் வந்து மகிழ்ச்சி கொடுக்கும் களத்திற சில பேர் திருமணம் பண்ணி வைப்பீங்க உங்க மகன் மகளுக்கு அதே மாதிரி அதிகமான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் குரு வந்து பார்வையிடுகிறார் அப்படிங்கிறது போது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் சந்தோஷம் எதிர்பாராத பணம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா உருவாகும் பதினோராம் இடத்துக்கு வரும்போது புது வித சொத்து அதனால் முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே நடக்கும் அது நீங்க மிக விரைவில் கண்டிப்பா இந்த குரு திசை உங்களுக்கு நல்லபடியான கைட் பண்ணக்கூடியவர்களாக கண்டிப்பா இருப்பீங்க இந்த குருவானவர் உங்களுக்கு நன்மையை அதிக அளவில் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிட்ட இடமல்ல இந்த மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு புதன்கிழமை புதன் கோரையில் பெரும்பாலாக வழிபடுறதும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி மீ மீனராசி ரேவதி நட்சத்திரம் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது அதை பிடிச்சிக்கோங்க அதே மாதிரி அனைத்து வகையிலுமே தெய்வங்களில் விநாயகரை வந்து வழிபடுறது ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும் சித்தர் வழிபாடும் ரொம்ப பெருமையை கொடுக்கும் பௌர்ணம் பண்ணும் சித்தர வழிபாடை பண்ணுங்கள் ரொம்ப நன்மை அதிக அளவில் கொடுக்கும் இந்த மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வரங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்